ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பதிவு பார்த்தேன். ஒரு ஜோதிடர் அவர் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதாவது இதுக்கு ஏன் இதுக்கு பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, இப்போது நிறைய ஜோதிடர்கள் நிறைய பரிகாரமெல்லாம் சொல்கிறாங்க, அதை சொல்கிறாங்க, இதை சொல்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அதெல்லாம் பேசும்போது மக்களுக்கு அது புரியுது. இதெல்லாம் இந்த பரிகாரம் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்காது, இல்லை செஞ்சு கூட பார்க்குறாங்க. செஞ்சு பார்த்துட்டு அதெல்லாம் சரியாக நடக்காதப்போ அதெல்லாம் உண்மையாக இருக்காது அப்படின்னு சொல்லி மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இந்த ஜோதிடர் இருக்கார் இல்லைங்களா, இவர் பல காலமாக யூடியூப்பில் இருக்கார், ரொம்ப காலமாக இருக்கார். அவருக்கு என்னென்னா நிறைய இந்த பாடல்கள்லாம் பாடுறது. அப்போது அது அந்த பாட்டு பாடுறதுனால உங்களுக்கு ஒரு திறன் இருக்குது. நீங்கள் ஒரு அந்த ஜாதக அலங்காரம் புக்கிலலாம் இருக்கிற அந்த பாட்டெல்லாம் நீங்கள் பாடுறதுனால எல்லாத்துக்கும் என்ன ஆகுதுன்னா, இந்த பாட்டு பாடுறாரு, அப்போ இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் அந்த ஒரு மயக்கத்தில் இருக்காங்க மக்கள். ஓ, இவர் ரொம்ப கரெக்டாக பேசுகிறார் போல இருக்கு, சரியாக பேசுகிறார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மயக்கத்தில் அவர் சொல்கிறத அப்படியான்னு கேட்குறாங்க. அப்புறம் அவங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அவர் போடுற வீடியோ நல்லா போகுது, அந்த வீடியோவுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வருது, லைக்ஸ் வருது. அந்த கமெண்ட்ஸ், லைக்ஸு அந்த மாதிரி வீடியோ நிறைய போகிறதுனால பல ஜோதிடர்கள் அவரை அந்த சங்கத்துக்கு கூப்பிட்றது அது இது எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ தான் ஒரு இடத்துல ஒரு ஜோதிடராக இருக்கும் ஃபிக்ஸ் ஆயிட்டார். ஆனால் அவருக்கு நல்லாவே தெரியும் சில ஜோதிட விஷயங்கள் அவ்வளோ சரியானதெல்லாம் கிடையாது, நம்ம பேசுறது வேற முறைகளில் மிக சிறப்பாக இருக்குன்னெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சால் கூட அவருக்கு அதை ஒத்துக்க மனசு இல்லை, மாற்றிக்க முடியாது. ஏன்னா அப்படி இருக்கு அவருக்கு, ஓகேங்களா? அதனால் மாற்றிக்க மாட்டார். சரி பரவாயில்ல, நீங்கள் மாற்றிக்க வேண்டாம், நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க. ஆனால் சில பதிவுகள் பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நம்ம அந்த ஜோதிடம் நீங்கள் சொல்கிறது சரி அப்படின்னு நினச்சி கேட்குற நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் சரியான விஷயங்களை சொல்லிட்டு போகணும். நம்ம கடமை என்ன? நம்ம இந்த உலகத்துக்கு வர்றோம், அடுத்து நமக்கு ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா அதை நம்ம பதிவு பண்ணி வச்சுட்டு போகிறது பின்னாடி வர்ற ஜென்ரேஷன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அதுதானே இத்தனை பேர் பதிவு பண்ணி வச்சுட்டு போன பாடல்களையெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் பாடுற பாடல்களே நீங்கள் அப்படி பதிவு பண்ணதுனால தானே பாடிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் உங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ சரியான விஷயங்களை சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவர் சொல்கிறாரு, அதாவது ஒரு பொண்ணுக்கு நீங்கள் மாப்பிள்ளை பார்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த மாப்பிள்ளை பையன் நல்லவராக இருக்காரா அப்படின்னு ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 4ஆம் இடத்துல சூரியன் இருந்தா, அதாவது லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சூரியன் இருந்தது அப்படின்னா அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ். இதை ஏற்றுக்க முடியுமான்னு சொல்லி நீங்கள் பாருங்க. இப்போ முதல்ல நல்லவர்னா யாருங்கிற டெஃபினிஷனே தேவை. நல்லவர்னா யாரு? நேர்மையாளரா? நேர்மையா இருக்கவங்க நல்லவங்களா? பொய் சொல்லாமல் இருக்கவங்க நல்லவங்களா? புத்திசாலியா இருக்கவங்க நல்லவங்களா? இல்லை எல்லாத்துக்கூடையும் நல்லா பேசி பழகக்கூடியவங்க நல்லவங்களா? இல்லை நல்ல பணம் சம்பாதிச்சு வச்சிருக்கவங்க நல்லவங்களா? இல்லை பெரிய அரசியல்வாதிகளாவோ இல்லை புகழ் பெற்றவங்களா இருக்கிறவங்க நல்லவங்களா? ஓகேங்களா? இவ்வளோ விஷயங்கள் இருக்கு நல்லவங்க அப்படின்னு சொல்றதுக்கு. சரி, நீங்க வந்து திருமணத்துக்காகன்னு சொன்னீங்க, உங்க பையன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது அது நல்ல பையனான்னு தெரிஞ்சுக்கணும்னா அப்படின்னு சொல்றீங்க. அப்போ உங்க பொண்ணை நல்லபடியா வச்சு வாழ்றவங்க நல்லவங்களா? புரிஞ்சுதுங்களா? அவங்க வெளி உலகத்துக்கு கெட்டவங்களா கூட இருக்கட்டும், வெளி உலகத்துக்கு அவங்க திருடனா இருக்கட்டும், வெளி உலகத்துக்கு அவங்க ஏதோ ஒரு தப்பு பண்றவங்களா கூட இருக்கட்டும், ஆனா உங்க பொண்ணை நல்லா வச்சுக்கிட்டா நல்லவங்களா? அப்படி ஒரு பொண்ணை ஒருத்தர் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு பல விஷயம் இருக்குது. வெறும் சூரியன் 4ல இருந்தா மட்டும் அவங்க அந்த பொண்ணை நல்லா வச்சுக்கிறவங்களா இருக்க முடியாது. ஒரு பொண்ணை நல்லா வச்சு காப்பாற்றணும், ஒரு மனைவியை நல்லா வச்சு காப்பாற்றணும் அப்படின்னா அவருக்கு வந்து ஃபினான்ஷியலாக அவர் நல்லா இருந்தால் தான் அந்த பொண்ணு வந்து லக்ஸுரியாக வாழ முடியும். ஸோ 2, 4, 6, 10ஆம் பாவங்கள் மிக சிறப்பாக அந்த ஜாதகருக்கு இருந்து அவர் நல்லா நிறைய பணம் சம்பாதிச்சாதான் அந்த பொண்ணு லக்ஸுரியாக வாழுவாங்க. ஒன்று. அடுத்தது அவர் நல்ல மனிதராக இருக்கணும், தான் மனைவியை காதல் செய்யணும். புரிஞ்சுதுங்களா? எப்படி நல்ல கணவர்னு பேர்? வெறும் காசு மட்டும் கொடுத்து புடவையும் நகையும் வாங்கி கொடுத்துட்டு கார் வாங்கி கொடுத்துட்டு அந்த பொண்ணு சந்தோஷமா இருந்துருவாங்களா? இல்லை, அவங்களோட நல்ல ஒரு அந்யோன்யமான காதல் வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அவருக்கு வந்து 3ஆம் பாவம் நல்லா இருக்கணும், 5ஆம் பாவம் நல்லா இருக்கணும், 7ஆம் பாவம் நல்லா இருக்கணும், 9ஆம் பாவம் நல்லா இருக்கணும், 11ஆம் பாவம் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? அப்பதான் அவர் வந்து அந்த அம்மாவோட நல்ல தாம்பத்தியம் வச்சுப்பார், நல்ல குழந்தைகளை கொடுப்பார், நல்ல நல்ல காதல் செய்வார். திருமண வாழ்க்கை 7ஆம் பாவம் சிறப்பா இருக்கும். அந்த அம்மா செய்யற தப்புக்களையெல்லாம் கூட ஏத்துக்கிட்டு சந்தோஷமா அவங்கள வாழ வைக்கிறதுனா 11ஆம் பாவமும் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோ விஷயங்கள் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் முதல்ல ஒரு நல்ல மனிதனா இருக்கணும்ல, இதெல்லாம் இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வாழ வைக்கணும்னா லக்ன பாவம் மிக்க சிறப்பா இருக்கணும். அப்பதான் அவர் நல்லவரா இருப்பார். ஓகேங்களா? அப்படி அந்த மாதிரி நல்லவர் அப்படின்னு சொல்றதுக்கே இவ்வளோ கேட்டகரிஸ் இருக்கு. நீங்க எந்த கணக்குல இது நல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்றீங்கன்னே தெரியல. சரி, ரெண்டாவது இப்போ அவர் சொன்ன இதே எடுத்துக்கலாம். லக்னத்துக்கு 4ல சூரியன் இருந்தா அவங்க வந்து நல்லவங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்க. லக்னத்துக்கு 4ல யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்ற கேட்டுக்கோங்க. சித்திரை மாசம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் சூரியன் மேஷத்தில் இருக்கும். மேஷ கட்டத்தில் சூரியன் இருக்கிறது சித்திரை மாதம். ஓகேங்களா? கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம் நம்ம. அப்போது சித்திரை மாதம் பிறந்தவங்க, சித்திரை மாதம் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் மேஷத்தில் சூரியன் இருக்கும். அவங்க மகர லக்னக்காரங்களா இருந்தால் போதும். சித்திரை மாதம் பிறந்திருக்கணும், மகர லக்னத்தில் பிறந்திருக்கணும், அவ்வளவுதான். மகரம் அப்படின்றது 1, மகரம் 1, கும்பம் 2, மீனம் 3, மேஷம் 4. நாலாம் பாவத்தில் சூரியன் சித்திரை மாதம் இருப்பார். இப்போ சித்திரை மாதம் மகர லக்னத்தில் பிறந்தவன் நல்லவன் அப்படின்றார். ஓகேயா? எடுத்துக்கலாமா? சரி. வைகாசி மாதம் ரிஷபத்தில் சூரியன் இருக்கும். கும்பத்தில் பிறந்தவங்க வைகாசி ரிஷபத்தில் சூரியன் இருக்கிறது வைகாசி மாதம். வைகாசி மாதம் கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க எல்லாரும் நல்லவங்களாம். சரியா? ஏற்றுக்கலாமா? அடுத்தது மிதுனத்தில் ஆனி மாதம், சித்திரை வைகாசி ஆனி, ஆனி மாதம் மிதுனத்தில் சூரியன் இருக்கும். மிதுனத்தில் சூரியன் இருக்கும்போது ஆனி மாதம் மீன லக்னத்தில் பிறந்த எல்லாரும் நல்லவங்க. ஏற்றுக்கலாமா? அதே மாதிரி தான் அடுத்தடுத்து கடகத்தில் ஆடியில் கடகத்தில் சூரியன் இருப்பார். அப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தாங்கன்னா அவங்கெல்லாம் நல்லவங்களாம். சிம்மத்தில் வந்து ஆவணி மாதம் சூரியன் இருக்கும். அப்போது ரிஷபத்தில் பிறந்தாங்கன்னா அவங்கெல்லாம் நல்லவங்களாம். இந்த மாதிரியே நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. மாதமும் போட்டுக்கோங்க, அது லக்னமும் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு இந்த லக்னத்தில் பிறந்தவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இது சரியா? நான் இப்போ தான் கவின் வீடியோ போட்டேன். 2 கவின் பேர் சொன்னேன். ஒரு கவின் ஒரு பொண்ணை மனசை கஷ்டப்படுத்தி அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி நடந்துருட்டவன் ஒரு கவின், இன்னொரு கவின் கொலை செய்யப்பட்ட கவின். அப்போ கவின்னு பேர் வச்சா ரெண்டும் தான் நடக்கும். என்னமோ கவின்னு சொன்னா கவின்னா எல்லாரும் நல்லவங்க அப்படி இல்லை. இல்லை, கவின்ல கெட்டவனும் இருப்பான், கவின்ல நல்லவனும் இருப்பான், கொலை ஆகப்படுறவனும் இருப்பான், சங்கடப்படுத்துறவனும் இருப்பான். அந்த மாதிரி எல்லாம் ஒரு பேர்ல எல்லாம் தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு லக்னத்துல பிறந்தவங்க எல்லாமாவும் தான் இருப்பாங்க. நல்லவங்களாவும் இருப்பாங்க, கெட்டவங்களாவும் இருப்பாங்க, ரொம்ப மோசமானவங்களாவும் இருப்பாங்க, திருடங்களா இருப்பாங்க, என்னவா வேணாலும் இருப்பாங்க. ஓகேங்களா? இன்னொரு லக்னத்துல பிறந்தவங்க இன்னும் பல விதமா இருப்பாங்க. விருச்சகத்துல தான் மோடி அவர்களும் பிறந்திருக்காங்க, ராகுல் காந்தி அவர்களும் பிறந்திருக்காங்க. அப்போ அவங்க 2 பேரும் ஒருத்தர் ஆண்டுட்டு இருக்கார், ஒருத்தர் எதிர்கட்சி தலைவராக இருக்கார் இல்லையா? வேற வேற இடங்கள்ல இருக்காங்க. ஆனா ஒரே விருச்சகம் தான். புரியுதுங்களா? கடகத்துல தான் விஜயும் இருக்கார், கடகத்துல தான் அஜித்தும் இருக்கார். ஓகேங்களா? ஆனா அவர் வந்து அரசியலுக்கு போயிட்டார், இவர் அரசியலுக்கு போகல. ஒரே கடகத்திலேயே இருக்கவங்க வேற வேற மாதிரி இருப்பாங்க. ஓகேங்களா? அப்படிதான் இருப்பாங்க எல்லாரும். இந்த லக்னமும் இந்த சூரியன் அங்க இருக்கு, லக்னம் இந்த லக்னம் அப்படின்னா அவங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்னு சொல்லி சொல்றத, அதுவும் ஜோதிடர் பல ஃபாலோவர்ஸை வச்சிருக்கீங்க, நீங்க இதை எப்படி சொல்லலாம்? நீங்க எப்படி இது எப்படி கரெக்டாகும்? நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இருக்கீங்களா, நீங்க உங்க கணவர்களோட ஜாதகம் எடுத்து பாருங்க.
4ல் அவரோட லக்னத்தில், லக்னம் அதாவது எல்லா லக்னத்துக்குமே சொல்கிறேன். இப்போ மேஷமாக இருந்தாங்கன்னா மேஷ லக்னம் அப்படின்னா 2 கோடு போட்டிருக்கோம் ஜாதகத்தில், இல்லைன்னா லான் போட்டிருக்கோம், அதுதான் லக்னம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல மேஷமாக இருந்தால் கடகத்தில் சூரியன் இருக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். கடகத்தில் சூரியன் இருந்தால் உங்கள் கணவர் வந்து உங்களை நல்லா சந்தோஷமாக வச்சுருக்காரா, எந்த பிரச்சனையும் கொடுக்கறது இல்லையா, நல்லவரா அப்படின்னு கூட பார்த்து கமெண்ட் போடுங்க. எல்லாரும் எடுத்து பாருங்க. மேஷம்னா ரிஷப லக்னமாக இருந்தாருன்னா சிம்மத்தில் சூரியன் இருக்கும், மிதுன லக்னமாக இருந்தாருன்னா கன்னியில சூரியன் இருக்கும். அந்த மாதிரி 4 கட்டம் தாண்டி சூரியன் இருந்துச்சு அப்படின்னா, அவங்க லக்னத்துக்கு 4 கட்டம் தாண்டி சூரியன் இருந்தது அப்படின்னா அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீங்களே உங்கள் ஜாதகங்களை எடுத்து பாருங்க, சரியா இருந்துச்சுன்னா சொல்லுங்க, எவ்வளோ சரியா வருது அப்படின்னு சொல்லி கூட பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு அதாவது வெறும் கத்துக்குட்டி ஜோதிக்காரங்களோ இல்லை ஒரு சாதாரணமாக பரிகாரம் சொல்கிற ஒரு சாதா ஆட்கள் இதை பற்றி பேசும்போது அதை கண்டுக்க கூட தேவையில்லை. ஆனால் நான் இப்படி எனக்கு இவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு சொல்கிறீங்களா, அப்போ உங்கள் ஃபாலோவர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்க? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என் கேள்வி. இப்படி சொல்லி கொடுக்கலாமா அப்படின்றது தான் என் கேள்வி. இது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால தான் இதை உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லி நான் நினச்சேன். இந்த பதிவு வந்ததும் உடனே எல்லாரும் கிளம்பிடுவீங்க, குறை சொல்கிறீங்க, குறை சொல்கிறீங்க, குறை சொல்கிறீங்கன்னு. நான் குறை சொல்லலை, புரியுதா? நீங்களே கேளுங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க, அது ஒத்து வருமான்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. ஒரு லக்னம் அப்படின்றது வந்து லக்னத்தில் டெய்லியும் மகரம் அப்படிங்கிறது வரும், ஓகேங்களா? 30 நாள் சூரியன் சித்திரையில் இருக்கும்போது மகர லக்னம் டெய்லியும் வரும். அந்த லக்னத்தில் ஒரு 20 பேர் பிறக்கிறாங்க அப்படின்னா 30 நாளைக்கு எத்தனை பேர் பிறக்கிறாங்க? 600 பேர் பிறக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு மாசமும் ஒரு 600 600 பேர் பிறக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷங்களும் எவ்வளோ பேர் பிறக்கிறாங்க அப்படியெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நான் சொல்கிறது சாதாரணமாக ஒரு ஏன் இருக்காதா அப்படின்னு கேட்டுட்டு போகிறது இல்லை. நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். ஒரு நாளைக்கு மகர லக்னத்தில் எத்தனை பேர் பிறப்பாங்க, அப்போ ஒரு மாதத்துக்கு சூரியன் அங்கேயே இருந்துச்சுன்னா அவங்க எவ்வளோ பேர், ஓகேங்களா? அப்போதான் ஒரு திருமண காலகட்டம் அப்படின்றது ஒரு 5 வருஷ காலம். அந்த 5 வருஷ காலத்துலேயும் நல்லவனை செலக்ட் பண்ணுறதுன்னா 5 வருஷ காலம் எவ்வளவு பேர் அதே சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி 4ல் சூரியன் இருக்கவங்க எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க அப்படின்னுலாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்க்குறப்போ அவ்வளோ பேர் வருவாங்க. இவ்வளோ பேரும் நல்லவங்க தானா அப்படின்னலாம் நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். அதனால சும்மா நீங்கள் எப்படி இதை சொல்லலாம், உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் குறை சொல்கிறது தான் வேலை அப்படின்னெல்லாம் எங்கூட பேசுறதுக்கு பதிலாக நான் சொன்னது சரியா இல்லையா அப்படின்னு முதல்ல யோசிச்சுட்டு பாருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்னை வந்து என்ன வேணாலும் சொல்லலாம், ஓகேங்களா? அது மாதிரி தயவு செஞ்சு உங்கள் சகோதரர்களுக்கு தான் நான் சொல்கிறேன். என் சகோதரிகளை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பல சகோதரர்கள் தான் நீங்கள் வந்து அங்கே அடிக்ட் ஆகி உட்காந்துட்டு இருக்கீங்க. அவங்க அங்கே அவங்க சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு சரி அப்படின்னு படுது. ஆனால் யோசிச்சு பாருங்க அது சரியான்னு சொல்லி. அப்புறம் நீங்கள் என்னை வந்து திட்ட கூட செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.